ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Chettiar kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நாங்கள் வால்பாறை போனப்போ எடுத்த வீடியோ தாங்க அப்லோட் பண்ணியிருக்கேன். பரம்பிக்குளம் போயிட்டு நைட்டு பொள்ளாச்சி வந்து ஸ்டே பண்ணிட்டோங்க. மறுநாள் காலையில் 4:45க்கெலாம் கிளம்பிட்டோம். முதல்ல அதிரப்பள்ளி போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருந்தோம். வால்பாறை போயிட்டு அங்கேருந்து மலக்கப்பாறை வழியாக அதிரப்பள்ளி போனால் ட்ரிப்பு அட்டகாசமாக இருக்கும்னு நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தேன். அதனால் ரொம்ப நாளாகவே அந்த வழியாக போயிட்டு athirapallyfalls பார்க்கணுன்னு நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்த தடவை தான் எங்களால் கிளம்ப முடிஞ்சுது. அதனால் செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. டிராஃபிக் எதுவுமே இல்லாமல் ரோடே அமைதியாக இருந்ததுங்க. சில்லுன்னு காற்று, நல்ல கிளைமேட். அது நடுவில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை போகிற ரோடு வந்துருச்சு. கீழே பர்மிஷன் வாங்கிட்டு தாங்க போக முடியும். இங்கே பர்மிஷன் வாங்கிட்டு போக ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு இங்கே பார்க்குறது ஆழியார் டேம். லைட் எஃபெக்டில் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். திரும்பி வரும்போது இங்கெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். கிளைமேட் அட்டகாசமாக இருந்தது. கீழே இறங்கிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தோம். 40 ஹேர்பின் பெண்ட் இருக்குங்க இங்கே. அதனால் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கிளைமேட்டுமே மாறி மாறி இருந்ததுங்க. ஒரு இடத்துல நல்லா வெளிச்சமாக இருக்குது, டக்குன்னு பார்த்தா ஒரே மிஸ்ட்டாக வந்ததுங்க. அதனால் நல்லா இருந்தது. முதல் நாள் பரம்பிக்குளம் போயிட்டு காலையில் ஏர்லி மார்னிங் கிளம்புனா கூட கொஞ்சம் கூட டயர்டாகவே இல்லைங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வழியில் எஸ்டேட்டில் எவ்வளோ காட்டு மாடு மேயுது பாருங்கள். 15-20 மாடுக்கிட்ட இருக்கும். மேலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. நாங்கள் போனப்போ மழை சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால மழை தண்ணி ஃபுல்லாக அங்கங்கே குட்டி குட்டி அருவியாக கொட்டிக்கிட்டு இருந்ததுங்க. பச்சை பசேன்னு செடிகளுக்கு நடுவில் வெள்ளை வெள்ளேர்னு இந்த அருவி கொட்டுறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இறங்கி நின்று கொஞ்சம் நேரம் அதை ரசிச்சுட்டு இருந்தோம். நிறையா குரங்கு இருக்குது இந்த இடத்துல. பார்த்துட்டு டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. நம்ம இங்கேருந்து கிளம்பி அதிரப்பள்ளி போகிற ரோட்டில் போக ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல ஒரு 10 கிலோமீட்டருக்கு ரோடு ரொம்ப சுமாராக இருக்குங்க. ரொம்ப டைம் எடுக்குது போகிறதுக்கு. மழையும் வேறு ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பக்கமும் ஒரே காடு தாங்க. மக்கள் நடமாட்டம் எதுவுமே இல்லை. ஹாலிடே டைமும் இல்லாததுனால அப்பப்போ கிராஸ் பண்ணி போகிற 1-2 காரை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. ஒரே அமைதியாக இருந்தது. யானை மான் எதையுமே பார்க்க முடியலங்க. மழை பெஞ்சதுனால எதுவும் காட்டை விட்டு வெளியில் வராதுன்னு சொல்லிட்டாங்க. அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கலான்ட்டு ரொம்ப ஆசையாக கிளம்பி வந்தோங்க. எதையுமே பார்க்க முடியல. இருந்தாலும் ரொம்ப பசுமையாக இருந்தது. கிளைமேட்டும் நல்லா சில்லுன்னு இருந்ததுங்க. அதனால நல்லா என்ஜாய் பண்ணோம். அதிரப்பள்ளி ஃபால்ஸ்கிட்ட நெருங்கிட்டோங்க. ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். Athirapallyfalls வந்தாச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. இது மேலேருந்து பார்க்குற வியூ. எவ்வளோ தண்ணி கொட்டுது பாருங்கள். இதை குட்டி நயகரா ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
வியூ பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு. கீழே இறங்கி போயும் பார்க்கலாம். ஃபால்ஸோட ஃபுல் வியூவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு கீழே இறங்கி போகலான்னு முடிவு பண்ணோம். கீழே இறங்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெதுவாக இறங்கி போயிட்டோங்க. கீழே இருந்து எடுத்த வீடியோ இது. எவ்வளோ தண்ணி கொட்டுது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வால்பாறையில் இருக்க கூழாங்கல் ஆறு. இந்த தண்ணி கிறிஸ்டல் கிளியராக இருக்கிறதுனால உள்ளே இருக்க கல்லெல்லாம் அப்படியே தெரியுதுங்க. கூழாங்கல் மாதிரி நிறையா இருக்குது உள்ளே. தண்ணி ஐஸ் மாதிரி இருந்தது. இறங்கி நின்று பார்த்தோம். ஐஸ் வாட்டரில் கால் வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவு சில்லுன்னு இருந்தது. இந்த கூழாங்கல்லாக இருக்குது அந்த சைடு ஃபுல்லாக ஒரே teaestate தாங்க இருந்தது. நெக்ஸ்ட்டு நாங்கள் நல்லமுடி வியூ பாயிண்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோங்க. எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு 3/4 மணி நேரம் போல் நடந்து போகணும். என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு காலையில் 9 மணி போலெல்லாம் போயிட்டோங்க. ரெண்டு பக்கமே டீ செடி, அதுக்கு நடுவில் நடந்து போகும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டீ இலையோட வாசம் சூப்பராக இருந்ததுங்க. வெயிலும் அதிகமாக இல்லை, இருந்தாலுமே மிஸ்ட் இருந்தால் வியூ பாயிண்ட் கிளியராக இருக்காதுன்னு சொன்னாங்க. எப்படி இருக்குமோ தெரியல, சரி போய் பார்க்கலான்ட்டு போனோம். மேலே போக போக கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. வியூ பாயிண்ட் நல்லாவே இருந்தது. இதுதாங்க அந்த வியூ பாயிண்ட். மேலே பிஸ்கட் ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்கும் போல் ஒரு கடை இருந்தது. ஆனால் அதுவும் க்ளோஸ் பண்ணி தான் இருந்தது. வீக்கெண்டு ஹாலிடே டைமில் தான் அங்கே கடை ஓப்பன் ஆகிருக்குன்னு சொன்னாங்க. வியூ பாயிண்ட் நல்லாவே இருந்தது. தூரத்துலலாம் ஃபால்ஸ் நிறைய தெரியுது பாருங்கள். பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு பார்க்கவே நல்லா இருந்ததுங்க. ஒரே அமைதியாக இருந்தது. வேலை பார்க்குறவங்கள தவிர வேறு யாருமே இல்லைங்க. நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது தாங்க நிறைய பேர் பார்க்குறதுக்காக வர ஆரம்பித்தாங்க. நல்லமுடி வியூ பாயிண்ட் போயிட்டு கீழே இறங்க ஆரம்பித்தோம். இறங்கும்போது வழியில் கருமலை எஸ்டேட்டில் பாலாஜி கோயில் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தோங்க. கோயில் சூப்பராக இருந்தது. வால்பாறை போனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்ததாக நாங்கள் ஆலியார் டேம் போனோம். டேம் மேலே ஏறி போனோன்னே இந்த வீடு இருக்குங்க. இந்த வீட்டை பார்த்தோன்னே எல்லாருமே கட்டாயமாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. காதலிக்க நேரம் இல்லை படத்தில் வர்ற சின்னமலை எஸ்டேட் வீடு தாங்க. அதே மாதிரியே இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே பொள்ளாச்சி திரும்பலான்னு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you.